அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது, வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முயற்சியை கொடுத்தும் நமக்கான பலன் கிடைக்காம துவண்டு போகிறோமா? கண்டிப்பாக நம்மள நிறைய பேர் இன்றைக்கி எவ்வளோ முயற்சி கொடுத்தும் நம்மளுக்கான ஒரு சக்ஸஸ் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு போயிட்டு நம்ம நினைக்கிற வாழ்க்கையை அடைய முடியாமல் அக்கம் பக்கம் சொல்கிறவங்களை பேச்சு கேட்டு, நம்ம வீட்டில் உள்ளவங்களுடைய பேச்சு கேட்டு, நம்ம நினைக்கிற லட்சியத்தையும் கைவிட்டுட்டு வேற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் இவரை மாதிரியான ஒரு மோட்டிவேட் கதையை நம்ம கேட்கும்போது நம்ம மனசில் ஒரு பெரிய ஒரு மாபெரும் மாற்றம் உண்டாகும். இவரை மாதிரி நம்மளும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உந்துதல், ஒரு உத்வேகம் நம்ம மனசுக்கும் ஏற்படும். அப்படிப்பட்டவருடைய ஒரு உண்மை கதையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் கேட்டதுக்கு பிறகு உங்கள் மனதிலும் மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தோல்வியை கண்டு துவண்டு போய் இருக்கிற ஒரு ஒரு மனிதருக்கும் இந்த உண்மை சம்பவம் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த கதையை நான் ஆரம்பிக்கிறேன். பிழைக்க தெரியாத முட்டாள் என்று 18 வயது இளைஞனை அவனது அப்பா திட்டினார். தோல்விக்கென்றே பிறப்பெடுத்த துரதிருஷ்டக்காரன் என்று கேலி பேசினார்கள் அவனது நண்பர்கள். அந்த இளைஞன் அடைந்த தொடர் தோல்விகளை உலகத்தில் வேறு யாராவது அனுபவித்திருந்தால் எப்போதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள். அத்தனை தோல்விகளையும் உள்வாங்கி கடைசியில் பிரம்மாண்டமான வெற்றியை தனதாக்கிய அந்த மாமனிதன் தான் சாய்ச்சிரோ ஹோண்டா. தனது வாழ்க்கை அனுபவத்தை சாறு பிழிந்து எடுப்பது போன்று வெற்றி என்பது 99% தோல்வியே என்று அந்த இளைஞன் சொன்னார். டொயோட்டா நிறுவனத்திற்கு பிஸ்டன் தயாரிக்கும் தொழிற்கூடம் உருவாக்க வேண்டும் என்பது மாணவர் சாய்ச்சிரோ ஹோண்டாவின் கனவு. யாருக்காகவும் அவன் காத்திருக்கவில்லை. அப்பாவின் திட்டு, சக மாணவர்களின் கேலிகளுக்கு இடையே மாதிரி உலோகம் உருக்கும் கூடம் ஒன்றை 1928ஆம் ஆண்டு உருவாக்கினார். இதற்காக இரவு பகலாக உழைத்தார். ஓராண்டு காலமாக கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய மாதிரி பிஸ்டனை பெரும் எதிர்பார்ப்புடன் டொயோட்டா நிறுவனத்திற்கு எடுத்துச் சென்றார். எங்கள் எதிர்பார்ப்பிற்குரிய தரத்தில் உனது பிஸ்டன் இல்லை என்று நிராகரித்து விட்டார்கள் பொறியியலாளர்கள். முதலாவது கனவு திட்டம் படுதோல்வி அடைந்தது. மனம் பாரமாக இருந்தது. திரட்டி வைத்த முதலீடு மொத்தமும் வீணாகியது. எல்லோரும் தங்களது கேலிகளை பொழிந்தார்கள். புழுதிவாரி தூற்றுவர் தூற்றட்டும் என்ற மனப்பக்குவத்தோடு ஹோண்டா மீண்டும் முயற்சித்தார். மேலும் பல மாதங்கள் விடாப்பிடியாக உழைத்து அவர் உருவாக்கிய புதிய பிஸ்டன் மாதிரியை டொயோட்டா நிறுவனத்திற்கு எடுத்துச் சென்றார். அருமை என்று பாராட்டி டொயோட்டா நிறுவனம் ஏற்றுக்கொண்டது. தயாரிப்புக்கு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது. மனதுக்குள் சிறிய வெற்றி களிப்பு கொண்ட சாய்ச்சிரோ ஹோண்டா பெரிய தொழிற்கூடம் கட்டினால்தான் அவர்கள் கேட்கும் எண்ணிக்கையிலான பிஸ்டன் தயாரிக்க முடியும். எனவே கட்டடம் கட்ட திட்டமிட்டார் ஹோண்டா அவர்கள். அப்பொழுது ஜப்பான் நாடு உலக போருக்கு தயாராகி கொண்டிருந்ததால் அங்கே வரலாறு காணாத சிமெண்ட் தட்டுப்பாடு. எவ்வளவோ முயற்சி செய்த போதும் 10 மூட்டை சிமெண்ட் கூட கிடைக்கவில்லை.
ஒழுங்காக ஏதாவது வேலையில் போய் சேர்ந்துவிடு என அவரது அப்பா கூறினார். வாழ்க்கை முழுவதும் ரிஸ்க் எடுத்துக்கொண்டே இருப்பாயா என்றார் உயிர் நண்பன். இவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காது சிமெண்ட் கலவைக்கு இணையான மாற்றுக் கலவையை உருவாக்கும் முறையை கண்டுபிடித்தார் ஹோண்டா அவர்கள். ஆங்காங்கு கடன் வாங்கி சில மாதங்களிலேயே பெரிய தொழிற்சாலை ஒன்றை கட்டி முடித்தார். தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி பிஸ்டன் தயாரிக்கும் தொழிலை அமர்க்கலமாக தொடங்கினார். கூடவே இரண்டாம் உலகப் போரும் தொடங்கியது. அமெரிக்கா போட்ட குண்டு ஹோண்டாவின் தொழிற்சாலையில் பெரும் பகுதியை உடைத்து நாசமாக்கியது. ஹோண்டாவின் வாழ்க்கை முடிந்தது என்று பேசிக்கொண்டார்கள் நண்பர்கள். ஆனால் தனது மொத்த தொழிலாளர்களையும் திரட்டிக்கொண்டு தானே களமிறங்கி சேதங்களை சீர் செய்து தொழிற்சாலையை மீண்டும் இயக்கி காட்டினார் ஹோண்டா அவர்கள். ஜப்பான் நாட்டில் நிலநடுக்கங்கள் அதிகம். ஒரு நாள் திடீரென தாக்கிய நிலநடுக்கம் ஹோண்டாவின் தொழிற்சாலையை தரைமட்டமாக்கி விட்டது. மொத்த தொழிற்சாலையையும் திருப்பி கட்ட முடியாத நிலை. வேறு வழியின்றி உடைந்த கருவிகள் மற்றும் மூலப்பொருட்களை கிடைத்த விலைக்கு டொயோட்டா நிறுவனத்திற்கு விற்பனை செய்தார் ஹோண்டா. இப்படிப்பட்ட நிலைமையில் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் எண்ணி பாருங்கள். ஆனால் அப்போதைய நிலையில் ஹோண்டா கூறிய கருத்து, நான் ஆசைப்பட்ட ஒரு திட்டம் தோல்வி அடைந்தால் துளி கூட கவலைப்பட மாட்டேன். இருக்கிற நிலைமையை எப்படி மாற்றலாம் என்று தீவிரமாக சிந்திக்க தொடங்கி விடுவேன். இரண்டாம் உலகப் போர் முடிந்திருந்த நேரம். ஜப்பானில் பொருளாதாரம் சாம்பலாக்கப்பட்ட காலகட்டம். ஜப்பான் முழுவதும் பெட்ரோல் தட்டுப்பாடு. கார்கள் எல்லாம் முடங்கிவிட்டன. எல்லோரும் நடக்கிறார்கள் அல்லது சைக்கிளில் செல்கின்றார்கள். soichiro Honda வீட்டில் அமர்ந்திருந்தார். அருகில் சைக்கிள் நின்றது. சற்று தொலைவில் புல்வெட்டும் இயந்திரம் இருந்தது. அந்த புல்வெட்டும் இயந்திரத்தில் உள்ள மோட்டாரை கழற்றி இந்த சைக்கிளில் இணைத்தால் என்ன என்று ஹோண்டாவுக்கு ஒரு புத்தம் புது ஐடியா தோன்றியது. அடுத்த நொடியில் காரியத்தில் இறங்கினார் ஹோண்டா அவர்கள். புல்வெட்டும் இயந்திர மோட்டாரை கழற்றி எடுத்து தனது சைக்கிளில் அவர் பொருத்திய போது உலகின் முதல் மோட்டார் சைக்கிள் பிறந்துவிட்டது. அதை எடுத்துக்கொண்டு ஆனந்தமாக சுற்றி வந்தார் ஹோண்டா அவர்கள். அதே போன்று எங்களுக்கும் செய்து கொடு என்று மொய்க்கத் தொடங்கினர் மக்கள். அவரும் சளைக்காமல் செய்து கொடுத்தார். அதன் விளைவு என்ன ஆயிற்று? அந்த ஊரில் மோட்டார் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டது. இதையே பெரிய தொழிலாக மாற்றினால் என்ன என்று சிந்தித்தார் ஹோண்டா அவர்கள். கையில் பணம் இல்லை, வங்கிகள் கடன் தர தயாராகவில்லை. ஹோண்டா துரதிருஷ்டக்காரன் என்று எல்லோரும் கூறினார்கள். அப்போதும் கலங்கவில்லை ஹோண்டா. தனது தொழில் திட்டத்திற்கு பண உதவி செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்து ஜப்பானில் உள்ள 18,000 சைக்கிள் கடைக்காரர்களுக்கு கடிதம் எழுதினார். முதலீடு செய்யும் சைக்கிள் கடைக்காரர்கள் மோட்டார் சைக்கிள் விநியோகஸ்தர்களாக நியமிக்கப்படுவார்கள் என உறுதியளித்தார். 5,000 சைக்கிள் கடைக்காரர்கள் முன்வந்து பண உதவி செய்தனர்.
ஹோண்டா மோட்டார் சைக்கிள் நிறுவனம் உதயமானது. முதலில் தயாரான மோட்டார் சைக்கிள் குறித்து விமர்சனங்கள் வந்தபோது தானே உலோகம் உருக்கும் கூடத்தில் அமர்ந்து அழகான வடிவமைப்புடன் அற்புதமான மோட்டார் சைக்கிள் வகைகளை கொண்டு வந்தார். அவமானகரமான தொடர் தோல்விகளுக்கு பின்னர் பெரும் வெற்றி பெற்றார் சாய்ச்சிரோ ஹோண்டா. இப்பொழுது ஹோண்டா நிறுவனம் ஆண்டுக்கு சுமார் 2 கோடி மோட்டார் வாகனங்களை தயாரிக்கிறது. என்ன நண்பர்களே, இந்த பதிவை கேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாம் ஒருத்தரும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முயற்சி கொடுத்துக்கிட்டு இருப்போம். முயற்சி பல சமயங்களில் தோல்வியில் முடியும். தோல்வியை கண்டு துவண்டு போகாமல் இது மாதிரியான ஒரு மோட்டிவேட் கதைகளை நம்மளுடைய வாழ்க்கையில் உந்துதல் சக்தியாக எடுத்துக்கிட்டு நாமளும் நம்மளுடைய லட்சியத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை முடிக்கிறேன். இவருடைய உண்மை கதையை கேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.